இனிமேல் பாத்ரூமை கை வலிக்க தேய் தேய்ன்னு தேய்க்கவே வேண்டாம். ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். பல்லு தேய்க்கிற பேஸ்ட் 1 இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாக்ஸ் நிறைய தண்ணி சேர்த்துட்டு இது ஓரமா வச்சிடலாம். லெமன் சால்ட் எடுத்திருக்கேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லயுமே கிடைக்கும். எவ்வளவு விடாப்பிடியான கரையா இருந்தாலும் க்ளீன் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதுல 2 ஸ்பூன் லெமன் சால்ட் சேர்த்துக்கலாம். சுகர் மாதிரியே இருக்கும். இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸா பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. இதை ஒரு வேஸ்டான பாக்ஸில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொட்டாங்குச்சியில சேர்த்துக்கோங்க. நாப்தலின் பால் ஒன்று எடுத்திருக்கிறேன். ஒரு பேப்பர்ல சேர்த்துட்டு இதை நல்லா நைஸா பவுடர் போல நுணுக்கி எடுத்துக்கலாம். நுணுக்குன நாப்தலின் பாலையும் சிரட்டையில சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு பேட் ஸ்மெல்லை எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது கூடவே 1 ஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ஒண்ணா கலந்து விட்டுக்கலாம். இதுல சேர்த்து இருக்கிற லெமன் சால்ட், நாப்தலின் பால், சோடா உப்பு, உப்பு இது எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுக்கவும் பாத்ரூம் வாசனையாவும் வச்சுக்கும். வேஸ்டான பாட்டில் எடுத்திருக்கிறேன். ரெடி பண்ணி வச்சிருக்க பவுடர்ல 2 ஸ்பூன் இதுல சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க பொருளோட ஸ்மெல்லுக்கு எந்த ஒரு பூச்சியும் பாத்ரூமுக்குள்ள வரவே வராது. க்ளீன் பண்றதுக்கு முன்னாடி பாத்ரூம் பாருங்க எவ்வளவு அழுக்காவும் உப்பு கரை படிஞ்சு போய் இருக்குது. ரெடி பண்ணி வச்சிருக்க பவுடரை பாத்ரூம் ஃபுல்லா தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு பேஸ்ட் லிக்விட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை இதுக்கு தெளிச்சு விட்டுட்டு நான் வந்து ஒற்றை அடிக்கிற குச்சி வந்து ஒடிஞ்சிருச்சு, அதை தான் வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா நம்ம நின்னுட்டே க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி அழுக்கும் பாத்தீங்கன்னா இதுக்கு நல்லாவே போகும். உங்ககிட்டயும் உடஞ்ச ஒட்டடை அடிக்கிற குச்சி இருந்தா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரப்பர் ஈக்கம் தொடப்பம் இருந்தா கூட எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும்னு தேவையில்ல, லைட்டா தேய்ச்சாலே போதும். ஃபர்ஸ்ட் பாத்ரூம் எப்படி இருந்தது, இப்போ பாருங்க பளிச்சுன்னு ஆயிடுச்சு. பாட்டில் ரெடி பண்ணி வச்சாலும் லிக்விட் அது ஒவ்வொரு வாட்டியும் பாத்ரூம் போயிட்டு வரும் தெளிச்சு விட்டா பாத்ரூம் வாசனையா இருக்கும்.